தமிழ் சினிமாவில் தன் இயல்பான நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்த நடிகர் ரவிமோகன் என்ற ஜெயம் ரவி சமீப காலமாக தன் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் காதல் வதந்திகள் மூலம் செய்திகளில் இடம் பிடித்து வருகிறார். முதல் மனைவியான ஆர்த்தியை விவாகரத்து செய்ய போவதாக அறிவித்த பிறகு ரவிமோகன் பாடகியும் ஹீலிங் தெரபிஸ்டுமான கெனிஷா பிரான்சிஸ் என்பவருடன் நெருக்கம் காட்டினார். பிரபல பாடகியாக ரசிகர்களால் கொண்டாடப்படும் பிரபலம் கெனிஷா. தற்போது நடிகர் ரவிமோகனின் நெருங்கிய தோழியாக வலம் வரும் கெனிஷா அவரின் தயாரிப்பு நிறுவனத்துடன் பார்ட்னராக உள்ளார். அவ்வப்போது இவர்கள் ஒன்றாக ஊர் சுற்றும் புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருவது வழக்கமாக உள்ளது. அந்த வகையில் ரவிமோகன் ஸ்டுடியோஸ் தயாரித்த என் வானம் நீயே என்ற பாடலை இசையமைத்து பாடியிருக்கிறார் கெனிஷா. இந்த ஆல்பத்தின் பாடலை ரவிமோகன் எழுதியுள்ளார். ஆனால் ரவிமோகன் இன்ஸ்டா ஸ்டோரியில் ஒரு video பகிர்ந்திருக்கிறார். அதில் கெனிஷா மற்றும் ரவிமோகன் இருவரும் நடந்து வரும்போது
அழகான மனைவி, அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே
என்ற பாடல் வரிகள் சேர்க்கப்பட்ட ஒரு வீடியோவை பகிர்ந்திருக்கிறார். இந்த video இப்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் கெனிஷா கர்ப்பமாக இருப்பதாக செய்திகள் இணையத்தில் பகிரப்பட்டு வரும் நிலையில் இது குறித்து video ஒன்றில் அதெல்லாம் உண்மை இல்லை என மறுத்திருக்கிறார்.